ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுருக்கு, வாழைத்தண்டு பொரியல் பண்ணியிருக்குங்க, கொள்ளு பருப்பு ஆட்டியிருக்கு, இங்கே சூடான தக்காளி ரசம் செஞ்சுருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு நம்ம வந்து சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோங்க. அதுவும் நார் இல்லாமல் சூப்பராக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம இப்போ செய்யலாங்க. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்திருக்குங்க. அதை வந்து நல்லா க அந்த சைடில் இருக்கிற அந்த மொத்த மொத்தமாக இருக்கிற அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிய போகிறோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரியும் போது அந்த நார் நாராக வரும் இல்லைங்க. நிறைய பேர் தண்டு சாப்பிடாததுக்காக அந்த நார் நாராக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அரியும் போதே அந்த நாரை எடுத்து எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சமையல் செஞ்சோம்னா சூப்பராக இருக்குங்க. சா தண்டு சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இது எனக்கு செய்ய தெரியாது, அதனால தான் இன்றைக்கி அத்தை செஞ்சிட்ருக்குறாங்க. நானும் உங்களுக்கு போட்டுட்டு நானும் கற்றுக்கிறேன் இந்த தண்டு பொரியல் பண்ணுறது. பாருங்கள் எவ்வளோ ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிகிறாங்க. உண்மையுமே நார் வரலைங்க. நானாக இருந்தால் மொத்த மொத்தமாக அரிஞ்சு போட்டிருப்பேன். இப்படி செய்கிறதுனால சூப்பராக வெந்தும் போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துக்கலாம் வாங்க. நார்மலாக நம்ம எப்பவும் காய்க்கு வணங்குற மாதிரி தாங்க. சின்ன வெங்காயம், இதில் பெரிய வெங்காயம் நான் கலந்துருக்கேன். வரமிளகா, கருவேப்பிலை. நம்ம தண்டை வந்து தண்ணியில் வடித்து நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டுக்கலாங்க. பக்கத்தில் கொள்ளு வெந்துட்டுருக்கு. அந்த கொள்ளு எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் தனியாக, அதை நீங்கள் போய் பார்க்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு கடுகுலாம் போட்டதுக்கப்புறம் வரமிளகா கருவேப்பிலையெல்லாம் போட்டு வெங்காயம்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா இதில் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே போட்டிருக்கேங்க. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரெண்டு இதுவும் சேர்த்து போடும்போது நல்லாயிருக்கும் பொரியலுக்கு. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க அந்த தண்டையும் சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாம். பாருங்கள், எப்போவுமே எந்த காயுமே ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயிலே நல்லா வணக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. எடுத்தோடனே நம்ம வ ஒரு ஒன்றா ரெண்டாக வணக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ மஞ்சளும் உப்பும் போட்டாச்சு இந்த காயில். இப்போ இதை நல்லா வணக்கி கொடுத்துக்கலாம் எண்ணெயிலேயே. நீங்கள் கேரட் பீன்ஸ் எது செஞ்சாலுமே முட்டைக்கோசு இதெல்லாம் செய்யும்போது ஃபஸ்ட்டு எண்ணெயிலேயே நல்லா காய் வணக்கி விட்ருங்க. அவரைக்காய் வெண்டைக்காய் எல்லாமே நீங்கள் வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி எந்த காயுமே வேக வைங்க. காய் சூப்பராக டேஸ்ட்டு வருங்க. இது ஒரு டிப்ஸாகவே நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், காய் நல்லா இப்போ எண்ணெயிலே வணக்கி விட்டாச்சு. இப்போ இந்த த இது கொஞ்சம் வேகணும், அதனால் நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிங்கன்னா போதும். ஏன்னா ஏற்கனவே தண்டில் தண்ணி விடும். ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து ஊற்ற வேண்டியதில்லை.
ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம இதை மூடி வச்சு ஆவிலே வேக விட்டுடலாங்க. அடி பிடிச்சிடும், அதனால தான் நம்ம தண்ணி ஊற்றுறோம். இல்லைன்னா அந்த ஆவிலே கூட வேக விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எண்ணெயிலே நல்லா வணக்கியாச்சு. இப்போ இது லைட்டாக வேந்தால் போதுங்க. மூடி வச்சு நம்ம திறந்து திறந்து நல்லா நம்ம இது வேக விட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு சொதப்பல் வீடியோங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஆவிலேயே ரெண்டு டைம் எடுத்து எடுத்து வெந்தாச்சு, நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம தேங்காய் பூ போட்டு இதை இறக்கிக்கலாங்க. சூப்பராக தண்டு சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிடுவாங்கங்க. நம்ம வாரத்தில் ஒரு டைம் தண்டு சேர்த்திக்கிட்டால் ஜென்ஸுக்கும் நல்லது, நமக்கும் நல்லதுங்க. ஏன்னா ஆஃபீஸில் போய் யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கெலாம் நம்ம மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட வேண்டாங்க. வாரத்தில் ரெண்டு டைம் த தண்டு வாங்கி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் எங்கள் அத்தை த சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸு கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம். Thank you.